அதிமுக ஆட்சியில் இருந்தால் அதை கண்டித்து திமுக போராட்டம், திமுக ஆட்சியில் இருந்தால் அதை கண்டித்து அதிமுக போராட்டம். அப்படித்தாங்க சமீபத்தில் மதுரையில் அதிமுக அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டித்து திமுக ஒரு கூட்டம் போட்டாங்க. நல்ல பொதுக்கூட்டங்க. ஏன்னா எலெக்ஷன் வர வருதா, பொதுக்கூட்டத்துக்கு கேட்க வேணும், போய் ரெடி ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் கூட்டம், காரணம் அதுதான். ஆனால் அந்த கூட்டத்துக்கு இப்போ கலந்துக்க கூப்பிட்டு வந்தது ஒரு விஐபி, திருச்சியிலேருந்து சிவா எம்பியை கூப்பிட்டு வந்தாங்க. வந்தவர் அவருடைய ஆதங்கத்தை பேச ஆரம்பிச்சிட்டார். என்ன ஆதங்கம்னா, அந்த நோட்டீஸில் ஃப்ளெக்ஸ் போர்டு எதுலையுமே அவருக்கு டிகிரியே போடலையாம், trichy siva மட்டும் போட்டுட்டாங்க, நான் கஷ்டப்பட்டு படித்த படிப்பை போடலையே என்று ரொம்ப ரொம்ப வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டார். அதோடு விட்டாரா? அவருக்கு மட்டும் இல்லாமல் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க படித்தவர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் டிகிரி, அவர் டிகிரியை போடல, இவர் டிகிரியை போடல, அதை போடல, அந்த டிகிரியை போடல, இந்த டிகிரியை போடல, ஒரு ஈஸியாக அடுக்க ஆரம்பிச்சிட்டார். இதை பார்த்து அங்கே கூட்டத்துக்கு வந்து ஒரு உடன்பிறப்பு எந்திரிச்சாரு, கும்போட டிகிரி காப்பியாக வாங்கி கொடுங்கப்பா அவருக்கு அப்படின்ட்டாங்க.
இந்த கூட்டத்தின் விளம்பரத்தில் திருச்சி என் சிவா எம்பி என்று முருகன் விளம்பரம் செய்திருக்கிறார். எனக்கு வருத்தம் என்ன தெரியுமா? அதுல எம்ஏபிஎல் என்பதை விட்டு விட்டார். அது நான் ரொம்ப சிரமப்பட்டு படித்தது. இங்க இருக்கின்ற நம்முடைய குழந்தைகள் அவர்கள் வழக்கறிஞர், நானும் வழக்கறிஞர். அவர் நீங்கள் இது உங்களுடைய தவறு. இந்த மாவட்டத்திலே இனிமேல் அந்த காலத்துல எல்லாம் திமுக கூட்டம் என்று சொன்னால் பேச வருகிறவர்கள் இருக்கிறவர்கள் என்ன படித்த, முருகனுடைய பெயருக்கு பின்னால் பிஎஸ்சி இருக்கிறது, இவர் பெயருக்கு பின்னால் மிசா பாண்டியனுக்கு பிஏ இருக்கிறது, தளபதிக்கு இல்லை, எனக்கு இல்லை, குழந்தைகளுக்கு இல்லை. ஆக எனவே நான் தோழர்களை கேட்டுக்கொள்வேன், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவர்கள் படித்தவர்கள் என்பதை விட இவர்களுடைய முந்தைய தலைமுறை படிக்காத தலைமுறை, இவர்கள் படித்து உயர்ந்திருக்கிறார்கள் என்பதை ஊருக்கு நாம் சொல்கிறோம்.